Hello friends, welcome to my channel Vidhya Views. நீங்கள் weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எந்த மாதிரியான ஃபுட் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் weight loss videos நிறைய போட்டுட்ருக்கோம். அதோட சீரீஸில் இந்த வாட்டி போடுறது வித்தவுட் ஒயிட் ரைஸ் எப்படி weight loss பண்ணுறதுன்னு தான். இந்த டயட்டை diabetics வெயிட் லாஸில் இருக்கவங்க டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணலாம். ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். 25% ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் 25% ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் டெஃபினட்டாக எடுத்துக்கணும். இதுதான் வந்து ஒரு ஹெல்தி டயட் பிளான். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இன்னைக்கு நான் ஒரு 3 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன் ஒரு பாத்திரத்தில். கூடவே 2 துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கிட்டேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. ஒரு அரை லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் லெமனாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். 2 கப் டீ செய்ய போகிறதுனால லைம் ஜூஸை 2ஆக பிரித்து எடுத்துக்கிறேன். லைம் ஜூஸோட டீயை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதை இன்னும் ஹெல்த்தியாக மாற்றுறதுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான இஞ்சி லெமன் டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு கோதுமை தோசை வெங்காயம்லாம் சேர்த்து ஒரு கப் நிறைய வெங்காயம் தக்காளி சட்னியும் கொஞ்சமாக கேரட்டும் எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு ஆப்பிள் பழம் எடுத்து நல்லா கட் பண்ணி இது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸும் சேர்த்துக்கிறேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு 2லேருந்து 3 பாதாம் போல் கட் பண்ணி சேர்த்து சாப்பிட போகிறேன். உங்ககிட்ட எந்த பழம் இருக்கோ அந்த பழம் சேர்த்துக்கோங்க. முடிஞ்சால் வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணுங்க, ஏன்னா அதில் வந்து ஹை கார்ப்ஸ் இருக்கிறதுனால. லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் கருப்பு கவுனி அரிசி வடித்து எடுத்திருக்கேன், ஒரு ஃபுல் நைட் போல் ஊற வச்சு. ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு ஆம்லேட், கூடவே ஒரு கப் நிறைய சாம்பார் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய கப் நிறைய காலிஃப்ளவரும் கேப்சிகமும் அப்படியே லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணி பெப்பர் பவுடர்லாம் போட்டு இறக்கியிருக்கேன். சிம்பிளான ஒரு கறி தான். காலிஃப்ளவர் வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ நல்லது. அதை வந்து 0 கேலரி வெஜிடபிள்னு சொல்லுவாங்க. அதனால எப்பவுமே வெயிட் லாஸ்ல இருக்கவங்க வந்து சொரக்காய், காலிஃப்ளவர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுத்துக்கணும். இதை எப்படி சாப்பிடணும்னா முதல்ல காலிஃப்ளவர் சாப்பிட்டுடுங்க, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸ்க்கான எக் சாப்பிட்டுக்கோங்க, ஃபைனலாக ரைஸ் சாப்பிடுங்க. இல்லை நான் எக் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு ஆப்ஷனாக 2 பாதாம் இல்லை 2 முந்திரி, ஒரு கப் தயிர் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஈவினிங் ஒரு அரை கப் காஃபி இல்லைன்னா டீ, சுகர் இல்லாமல். வெயிட் லாஸில் இருக்கும்போது உப்பும் சரி சர்க்கரையும் சரி ரொம்ப அளவாக எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒயிட் சர்க்கரையை அவாய்ட் பண்ணிட்டாவே ரொம்ப நல்லது. டின்னருக்கு ஒரு சூப்பரான வெங்காயம் தக்காளி கேப்சிகம் போட்ட மசாலா ஒன்று செய்ய போகிறேன். அதுக்கு எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிட்டேன். மூணே மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொடிசாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 2 பெரிய தக்காளி, பழமான தக்காளியை சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கின உடனே ஒரு பெரிய சைஸ் குடைமிளகாயை நான் சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் என்னோட காரத்துக்கு ஏற்ப சேர்க்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கணுன்றது ஏற்கனவே நம்ம வீடியோவாக நம்ம சேனலில் போட்டு இருக்கோம். ஸோ இது ஏப்ரல் மே மந்த்ன்றதுனால டெஃபினட்டாக நீங்கள் அரைச்சிக்கலாம். பிகினர்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக கலருக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் விட்டு அப்பப்போ கிளறி விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொக்கில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ஒரு மசாலா கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போ கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி தழையை தூவிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டான தக்காளி தொக்கு, கேப்சிகம்லாம் சேர்த்த ஒரு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. டின்னருக்கு ஒரே ஒரு ரோட்டி, ஒரு கப் நிறைய வெங்காயம் தக்காளி வச்ச தொக்கு செஞ்சு சாப்பிட போகிறேன். நம்ம நிறைய காய் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவும். போஸ்ட் டின்னர் ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஓமம் வந்து ஒரு ஸ்பூன் அளவில் எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிடுவேன். இது வந்து ஃபேட் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுக்குறேன். நீங்கள் டெஃபினட்டாக மறக்காமல் லைக், கமெண்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.